அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெருமை என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு உயர்வான நிலை வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது நல்ல கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் உடைய பெரியோர்களுக்கு வந்தால் அது மற்றவர்களுக்கு அவருக்கும் பயன்படும், மற்றவர்களுக்கும் பயன்படும், பல நன்மைகள் உண்டாகும். சரி, தகுதி இல்லாதவனுக்கு ஒரு உயர்வு வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க, அது என்ன ஆகும்? ரொம்ப கர்வமும் தலைக்கணமும். ஒரு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோமணத்துல கால்னா இருந்தால் கோழி கூப்பிட பாட்டு வரும்னு சொல்லுவாங்க. அதாவது தகுதி இல்லாத இடத்துல ஒரு அளவுக்கு மிஞ்சிய ஒரு பொருள் சேர்ந்தால் அதுவே அவனுக்கு ஒரு கர்வத்தை உண்டாக்கி விடும்ன்றார். அப்போ நல்ல குடி பிறக்காத ஒரு உயர்ந்த ஒழுக்கமும் குணங்களும் இல்லாதவனுக்கு ஒரு உயர்வான வாழ்க்கை கிடைக்கிற பொழுது அளவு கடந்த செருக்கு அவனுக்கு ஏற்படும் என்கிறார் வள்ளுவர். அவர் என்ன சொல்றார் பாருங்க, இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்புந்தான் சீரல்லவர் கண் படின். சிறப்புந்தான் உயர்குடி பிறப்பு, கல்வி, அறிவு, ஒழுக்கம் இவை இல்லாமல் சீர் வல்லவர்கள் படின். இது இல்லாதவனுக்கு ஒரு உயர்வு வந்தால், சீர் அல்லவன், தகுதி இல்லாதவன் அர்த்தம். தகுதி இல்லாதவனிடத்துல ஒரு உயர்வான வாழ்க்கை அமைந்தால் அது என்ன ஆகும்? இறப்பே புரிந்த தொழிற்றாம். இறப்புன்னா அந்த இடத்துல அளவு கடந்த அளவு கடந்த ஒரு கர்வமான நிலையை உண்டாக்கும், தொழிற்படுத்தும், தொழிற்றும். தொழிற்றாம் என்றால் தொழிற்றாம் என்றால் செயலை உண்டாக்கும். அவனை கர்வமுடைய செயலை அவனுக்கு உண்டாக்கிடும். இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்புந்தான் சீரல்லவர் கண் படின். சிறப்புந்தான் என்றால் சீரல்லவர், சீரல்லவர் என்றால் தகுதி இல்லாதவரிடத்திலேயே சிறப்பு தகுதி வந்துவிட்டால் என்ன ஆகும்? இறப்பே புரிந்த தொழிற்றாம், அளவு கடந்த ஒரு கர்வத்தை அவனுக்கு உண்டாக்கிவிடும். தொழிற்றாம் என்றால் உண்டாக்கிவிடும், செயல்படுத்திவிடும் என்கிறார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்பும்தான் சீர் வல்லார் கண் படின். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா?
Distinction of birth, wealth and learning in the possession of the base will only make for ever increasing pride. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.